Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லோருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுட சுட நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் நமது ராசி பலன்களை தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவா இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவா இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்ம ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம், மறந்துடாதீங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கையும், 9ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமான நன்மைகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல வகையில் சிறப்பான உங்களுக்கு நல்ல நன்மைகள் பெறணும் அப்படின்னா நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு அடி வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு குடல் இறக்கம் அல்லது சில பேருக்கு வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது அது ஆரம்ப நிலையிலேயே பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பெரிதாகாமல் நீங்கள் தவிர்த்து உங்களது தொந்தரவுகளையும் வந்து குறைத்துக் கொள்ள முடியுங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினால் போதும். இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். மற்றபடி எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. இப்பொழுது மிகப்பெரிய உயர்ந்த மனிதர்கள், சொசைட்டிலே பெரிய ஆள்களுடைய சந்திப்பு கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி விஐபிகளை சந்திப்பதன் மூலமாக பெருமையும் ஒரு விதமான செல்வாக்கும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு பூர்வீகமாக ஏதாவது சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்துக்களை வித்துட்டு புதுசாக சில இடங்களில் சொத்துக்களை வாங்கி நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு மிக அருமையாக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இப்பொழுது புதிய தொழில் ஆரம்பிக்கிறது குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு மனசில் நிறைய இன்னைக்கு உதயமாகும். நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக நிறைய ஐடியாஸ் இன்னைக்கு உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது தர்ம காரியங்களில் ஈடுபடுவதன் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு மன நிறைவை நீங்கள் பெற முடியுங்க. இயல்பாகவே நீங்க தர்ம காரியங்கள், தான தர்மங்கள் செய்யறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு அதன் மூலமாகவும் இருக்குங்க.
பண வருமானம் கைக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். அதனால உங்க பண வருமானத்தை பொறுத்து தான் நீங்க பிளான் பண்ணுங்க. பணம் கைக்கு வந்ததுக்கு அப்புறமா அது குறித்த செலவுகளை நீங்க பிளான் பண்றது நல்லது. அல்லது சேவிங்ஸில் ஈடுபடுறது உங்களுக்கு நல்லதுங்க. தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் இன்னைக்கு நீங்க யார் கூடயும் செஞ்சுக்காதீங்க. உங்க நண்பர்கள், உங்க சொந்த பந்தங்கள், சக ஊழியர்கள் அல்லது உங்க கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் யார்ட்டையுமே குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு நீங்க இன்றைய தினம் தேவையில்லாத பேச்சுக்களை பேசி நேரத்தை வந்து நீங்க வீணடிக்க கூடாது. தேவையில்லாத அரட்டைகள்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அடிக்கிறதெல்லாம் இன்னைக்கு நிறுத்திக்கிறது நல்லது நண்பர்களே. ரொம்ப காஸ்ட்லியான சில பொருள், விலையுயர்ந்த பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. சில பொருட்கள் தொலைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க பொருட்களை கூடுதல் கவனத்தோடு நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் என்ன யோசிக்கிறாங்க, உங்க குடும்ப உறுப்பினர்கள் என்ன வந்து ஆசைப்படுறாங்க, எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு புரியுங்க. ஸோ உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய, உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல சந்தோஷமான சூழலை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையோட விவேகத்தோட செயல்பட்டால் போதுமானது நண்பர்களே. சில வெற்றிகளை பெறுவதனால சில பார்ட்டிகளை நீங்க வெற்றி பார்ட்டிகளை அரேஞ்ச் பண்ணி நீங்க அதில் பங்கேற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரி வெற்றி கொண்டாட்டங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைறதுனால அது உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ஆனந்தத்தையும் நல்ல உற்சாகத்தை கொண்டு வந்து தருங்க. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அந்த வெற்றி கொண்டாட்டத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பொழுதுபோக்குகளில் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. உங்க காரியங்களை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி எந்த வேலைகளை முதல்ல முடிக்கணுங்கிறத நீங்க தெளிவாக பிளான் பண்ணி ஒர்க் பண்றது இன்னைக்கு ரொம்ப அவசியம். நேர விரயத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் அதன் மூலமாக பல விஷயங்களை நீங்கள் வந்து இழக்க நேரிடும். ஸோ நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைதுங்க. இது உங்க மகிழ்ச்சி எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது உங்க பெற்றோரோட நீங்க ஷேர் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தனிமையாக இருந்தீங்க அப்படின்னா அது தாழ்வு மனப்பான்மை உருவாக்கி விடுங்கிறதுனால நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சொந்த பந்தங்கள் மற்றும் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட கலகலப்பாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. நீங்கள் பெற்றோர் கூட உங்களுடைய முக்கியமான மகிழ்ச்சியை, வெற்றியை ஷேர் பண்ணிக்கும் போது அவர்களும் வந்து உங்களுடைய மதிப்பை வந்து உணர்ந்து உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்கள் வெற்றிகளை உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அன்பு அதிகமாக கிடைக்குங்க. உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில் அதிகமான அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வண்ணமயமான அன்பின் மூலமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை உங்களுக்கு தித்திப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். ஆனால் உங்கள் காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்கள் செய்து சண்டையை வரவழைத்து கூடக்கூடாது நண்பர்களே. காதலருடன் சண்டை போடாமல் நீங்கள் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் வீட்டு வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் பிஸியாகவே இருப்பீங்க. உங்களது இல்லற வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையாளர் தன்னுடைய இனிமையான இன்னொரு முகத்தை இன்னைக்கு காண்பிக்கிறதுனால ஒரு தேவதை போல உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு தெரியக்கூடிய யோகம் திருமணமானவர்களுக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் சில முக்கியமான நல்ல ஒரு டேலண்டான நபரை நீங்க சந்திப்பீங்க. அவர் மூலமாக உங்களது பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண முடியுங்க. அதனால அந்த மாதிரி முக்கியமான மனிதர்களோட சந்திப்பு நிகழும் போது நீங்க அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் அவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அந்த சொல்யூஷனை நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக பெற முடியும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
எந்த ஒரு உறவாக இருந்தாலும் புதிய நபர்கள் அறிமுகமாக இருந்தாலும் அதை முடிந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் நல்ல மகிழ்ச்சியும் பெற்றுத்தர கண்டிப்பாக தயாராக இருக்கிறது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் தாராளமாக வந்து சேரக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் தான் பார்க்கும்போது இந்த நீங்கள் ரெட் கலர் மெரூன் கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தர்ம காரியங்கள் பொது காரியங்கள் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. உங்க சிந்தனையின் போக்கில மாற்றங்கள் ஏற்படும் போது அது நல்ல மாற்றங்களாக இருக்கா அப்படின்றத நீங்க கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத மாற்றங்களை நீங்க தவிர்த்து விட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத அரட்டைகள் அடிச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்க கூடாது. நேர விரயம் இல்லாமல் இன்றைய தினம் நீங்கள் வந்து தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் தவிர்த்து விட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக நீங்க உங்களுக்கு அமையுங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு விலையுயர்ந்த சில பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக சில பொருட்கள் திருடு போகாமல் நீங்கள் தவிர்க்க முடியும். உங்க பொருட்களை வந்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வந்து உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல ஆற்றல் மிக்கவராகவும் இன்னைக்கு இருப்பீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ முன்னேற்றங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வருமானம் கைக்கு வர்றதில்ல கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்பட்டாலும் பணம் கைக்கு வருங்க. அது நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணி பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக முன்னேற்றமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி கொள்ள முடியுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.